Lens TV நேயர்களுக்கு வணக்கம். குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு வழியாக அமல்படுத்தப்பட்டிருக்கு. நாடு முழுக்க வந்து பல்வேறு எதிர்ப்புகள் மற்றும் அதுக்கு சமமான அளவுக்கு பல்வேறு தரப்பில் ஆதரவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையை நம்ம பார்க்க முடியுது.
The government of India today uh, made a crucial announcement regarding the implementation of the Citizenship Amendment Act.
உண்மையிலேயே இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்ன சொல்லுது, இது வந்து யாருக்கு எல்லாம் எதிராக இருக்குது, யாருக்கு ஆதரவாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல குடியுரிமை அப்படின்னா என்ன? ஒரு நாட்டில் நம்ம குடிமகனாக இருக்கும் பொழுது நாம் அந்த நாட்டினுடைய எந்த ஒரு பகுதிக்கும் சென்று நாம் தங்கலாம், அங்கே நம்ம இடம் வாங்கலாம், அந்த நாட்டினுடைய அரசு வேலைகளில் நம்ம சேர்ந்து பணிபுரியலாம். இப்படி அந்த நாடு நமக்கு பல்வேறு வகையான உரிமைகளை கொடுக்கும். இது அந்த நாட்டில் குடியுரிமையோடு வாழக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரியிலேருந்து இந்தியாவுக்குள்ளே வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நம்மளோட இந்திய நாட்டில் எந்த அரசு வேலையிலையும் சேர முடியாது. அங்கே நீங்கள் சொந்தமாக இடம் வாங்கி அங்கே நீங்கள் குடியேறது அப்படிங்கிறதுக்கு பல சிக்கல்கள் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் இருக்கக்கூடிய உரிமை. இதுதான் குடியுரிமை நம்ம சொல்கிறோம். அப் அப்படிப்பட்ட இந்த குடியுரிமையை யாரெல்லாம் வந்து எளிமையாக வாங்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் citizenship amendment act அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருத்தச் சட்டம். இந்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் வந்து கொண்டு வரப்படுது. அப்போ அதற்கு முன்னாடி குடியுரிமை வாங்கிட்டு இருந்தவங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து குடியுரிமை சட்டத்தின்படி குடியுரிமை வந்து அனைவருமே வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சட்டம் இப்போ வரைக்கும் நடைமுறையில் தான் இருக்குது. அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிற நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு அகதிகளாகவோ இல்லைன்னா அவங்க புலம்பெயர்ந்து வந்து இந்தியாவில் தங்கியிருந்தாலோ அவங்க குடியுரிமை வாங்குறதுக்கு ஒரு சட்டம் ஏற்கனவே இருக்குது. அதுதான் வந்து குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. அதன்படி இன்றளவும் வந்து அவங்க வந்து குடியுரிமை அப்ளை பண்ணி வாங்க முடியும். அப்போ இப்போ வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் மாதிரி ஒரு திருத்த சட்டம். இது கூடுதலாக வந்து சில சலுகைகளை வந்து சிலருக்கு வந்து வழங்குது. அந்த சிலர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகளில் உள்ள மத ரீதியிலான துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட சிறுபான்மையினருக்கு சில சலுகைகளை கொடுக்குது. அதாவது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்லலாம் சிறுபான்மை யாராக இருப்பாங்க? இஸ்லாமியர்கள் அல்லாத நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா அந்த நாடுகளில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையினர். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், சமணர்கள் போன்ற மதத்தினை சார்ந்த மக்களுக்கு இந்தியாவில் முக்கிய ஆவணங்கள் சில இல்லை என்றாலும் அவர்களுக்கு எளிமையாக வந்து குடியுரிமை வந்து பெற முடியும் இந்த திருத்த சட்டத்தின் மூலமாக. கூடுதலாக அந்த நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு வந்த அதே நான் இப்போ சொன்ன மதத்தினர்லாம் இருக்காங்களே சிறுபான்மையினர், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆண்டுகள் இந்தியாவில் தங்கியிருந்தாங்கனாலே அவங்களுக்கு இந்த திருத்த சட்டத்தின் மூலமாக குடியுரிமை வழங்கப்படுது. இதற்கு முன்னாடி பதினோரு ஆண்டுகள் இந்தியாவில் தங்கியிருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை வழங்கப்படுறதா இருந்துச்சு. ஆனால் இந்த திருத்த சட்டத்தின் மூலமாக இனிமேல் அவங்க ஆறு ஆண்டுகள் தங்கியிருந்தாலே அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும். சரி, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இஸ்லாமியர்கள் இந்த சட்டத்தை பயன்படுத்தி சீக்கிரமாக அவங்களுக்கான குடியுரிமையை பெற முடியாது. அதாவது இப்போ நான் சொன்ன ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மதத்தை சார்ந்த இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்குள்ள வந்து தங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்க ஆறு ஆண்டுகள் நிறைவு பெற்ற உடனேவே குடியுரிமை பெற முடியாது. ஸோ இதுதான் வந்து இதில் இருக்கிற பிரச்சனையாக வந்து பார்க்கப்படுது. அப்போ அவங்க குடியுரிமை பெறவே முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்க ஏற்கனவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின்படி பதினோரு ஆண்டுகள் நிறைவு செய்து சில ஆவணங்களை சப்மிட் பண்ணாங்க அப்படின்னாக்கா அவங்களும் வந்து குடியுரிமை பெற முடியும்.
ஸோ இந்த விஷயத்தை வலியுறுத்தி தான் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, குடியுரிமை சட்ட திருத்தமானது யாருக்கிட்ட இருந்தும் குடியுரிமையை பறிக்கிறது இல்லை, புதுசாக நாங்கள் சில பேருக்கு குடியுரிமையை கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இப்போ நீங்கள் தமிழகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா பல்வேறு எதிர்க்கட்சிகள் இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்துக்கு எதிராக வந்து கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சமீபத்தில் கட்சி ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் கூட இந்த சட்டத்தை வந்து திரும்ப பெறணும் அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்தி இருக்கிறாரு. ஸோ என்ன இதுக்கு தமிழகத்தில் உள்ளவங்க இது வந்து எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இஸ்லாமியர்கள் இதில் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை வந்து முன்வைக்கிறாங்க. கூடவே வந்து இலங்கை தமிழர்களுக்கு வந்து இங்கே குடியுரிமை சட்ட திருத்தம் வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கல, அவங்களுக்கு வந்து குடியுரிமை வாங்குறதுக்கு எந்த ஒரு வழிவகையும் செய்து கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. மறுபடியும் இதற்கு வந்து பாஜக தரப்பு கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை தமிழர்கள் வந்து மத ரீதியாக அவங்க ஒடுக்கப்படலை, அவங்க வந்து இன ரீதியாக ஒடுக்குதலுக்கு உள்ளே இருக்காங்க. அவங்க வந்து ஒருவேளை இங்கே குடியுரிமை வாங்கிட்டாங்க அப்படின்னாக்கா திருப்பி அவங்க அந்த நாட்டுக்கு போய் அவங்களுடைய உரிமைகளை கோர முடியாது. அதனால இந்த திருத்த சட்டத்தில் வந்து அவங்களுக்கான நாங்கள் அங்கீகாரத்தை கொடுக்கல அப்படின்றத சொல்றாங்க. மேலும் வந்து இந்த சட்டம் வந்து குறிப்பிட்ட வகையில் மத ரீதியாக பாகுபாடுக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமே கொண்டு வரப்பட்டிருக்கு. அதனால இன ரீதியான பிரச்சனைகளுக்கு உள்ளான மக்களுக்கு வந்து இதில் நாங்கள் முன்னுரிமை கொடுக்கல அப்படிங்கிற விளக்கத்தையும் வந்து பாஜகவினர் கொடுக்குறாங்க. இந்த C A A அப்படிங்கிற சட்டத்தை தாண்டி பின்னாடி கொண்டு வர போகிற என்ஆர்சி போன்ற சட்டங்களுக்கும் சமீபத்தில் வந்து எதிர்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது சமீபத்தில் அசாமில் வந்து பத்தொன்பது லட்சம் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், அதாவது வெளியிருந்து பங்களாதேஷ்லேருந்து பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாக அசாமில் வந்து குடியேறினவங்கள ஒரு தனியாக ஒரு லிஸ்ட் எடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்தொன்பது லட்சம் பேர்கிட்டமே வந்து இங்கே தங்குறதுக்கான எந்த ஒரு குடியுரிமையும் அவங்கக்கிட்ட வந்து கிடையாது. ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் பேர் வந்து ஹிந்துக்களாக இருக்காங்க. அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய ஏழு லட்சம் பேர் வந்து என்ன பண்ணுவாங்க? இப்போ இந்த பன்னெண்டு லட்சம் பேர் ஹிந்துக்களாக இருக்கிறவங்க அவங்க வந்து இதில் குடியுரிமை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ மிச்சம் இருக்கிற ஏழு லட்சம் பேர் வந்து குடியுரிமை இல்லாமல் அவங்க இருப்பாங்க. அவங்க வந்து அகதிகள், அப்போ நீங்கள் அவங்கள முகாமில் அடைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகளாக எழுந்திருக்கு. ஸோ இதற்கு வந்து பாஜகவினுடைய பிரமுகர் ராம சீனிவாசன் அவர்கள் வந்து கொடுத்த விளக்கம் என்னன்னா, மதம் அப்படிங்கிறது வேற, நேஷனாலிட்டி அப்படிங்கிறது வேற. அவங்க வந்து வெளிநாடுல இருந்து இங்கே வந்து ஒரு இல்லீகல் இமிகிரண்டாக சட்டத்துக்கு புறம்பாக குடியேறினவங்கள கருதப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி வந்து குடியுரிமை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் வந்து முன்வைக்கிறாரு. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சட்டத்தை எதிர்க்கக்கூடியவங்களோட பிரதான கோரிக்கை என்னவா இருக்குன்னா, இஸ்லாமியர்கள் இதில் இல்லை, இலங்கை தமிழர்கள் இதில் இல்லை, மேலும் சில குறிப்பிட்ட மக்கள் இதில் இல்லை, ஏன் வந்து இவங்களெல்லாம் புறக்கணிச்சு இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதான். ஸோ இதற்கு வந்து ஆளும் தரப்பு என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க யாரையுமே வந்து குடியுரிமை பெறக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலை. இந்த ஸ்பெஷல் ஆக்டில் மத ரீதியிலான துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களுக்குன்னு கொண்டு வரப்பட்ட ஆக்டில் அவங்க வந்து இல்லை. ஆனால் அவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து குடியுரிமை சட்டத்தின்படி அவங்க வந்து தங்களுடைய குடியுரிமையை பெற்றுக்கொள்ளலாம். இலங்கை தமிழர்கள் அந்த அதன் அடிப்படையில் வந்து குடியுரிமையை வந்து பெற்றுக்கொள்றதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து வழிவகை செய்யுது. ஆனால் அதில் சில நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. ஆனால் இந்த ஆக்டுக்கும் அதற்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு கருத்தாக இருக்குது. இதை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? இதில் வந்து இஸ்லாமியர்களையும் இலங்கை தமிழர்களையும் உள்ள சேர்த்துருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இது வந்து மத ரீதியிலான துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமே கொண்டு வரப்பட்ட சட்டம் அப்படிங்கிறதுனால இது வந்து குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் கொண்டு வந்தது சரி அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.